Hi friends, welcome to NS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. நல்ல ஒரு அருமையான வாழைத்தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பெத்தியுட்டைங்கிற ஒரு வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. அதாவது Mettuppalayam To Sathyamangalam செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா பெத்திக்குட்டைங்கிற ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 100 அடி வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான தோட்டம் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிஸுங்க. இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாழை தான் போட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு openwell இருக்குதுங்க. ஆனால் 2 கூட்டுங்க. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ லைன் சர்வீஸும் இருக்குங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. ஆத்தண்ணி வேணுனாலும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தண்ணி இருக்குங்க. நம்ம வேணால் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு விவசாய பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க. ஏன்னா நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா Bhavani Sagar back dam water இருக்குதுங்க. அதனால் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பெட்டராகவே இருக்குங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா 75 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. கரெக்டாக Mettuppalayam To Sathyamangalam செல்லக்கூடிய நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 100 அடி வித்தியாசம்தான் வருங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள்லேருந்து எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஊருக்கு அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெட்டராக இருக்குங்க. மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா 75 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமியை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வீடியோவில் பதிவு பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.